Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் கம்பராமாயணம் part three தான் பார்க்க போகிறோம். Already part one and part two பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். நாற்பத்தி ஒரு பாடல் வரைக்கும் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த part three வீடியோவில் நாற்பத்தி ரெண்டுலேருந்து பார்க்கலாம். குகனை அவன் இனத்தாருடன் இருக்க ராமன் பணித்தல். குகன் கூறியவற்றை கேட்ட ராமன் அவனுக்கு மறுமொழி உரைப்பவனாய், நீ எனது உயிர் போன்றவன், என் தம்பி லக்ஷ்மணன் உனக்கும் தம்பி, நெற்றியை பெற்ற சீதை உனக்கு உறவினாள், குளிர்ந்த கடலால் சூழப்பட்ட இந்நாடு முழுவதும் உன்னுடையது என்றான். இப்போ இதில் குகன் வந்து ராமன் கூடவே வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார், பார்ட் டூவில் பார்த்துருப்போம். அதுக்கு ராமன் என்ன சொல்கிறாரா, குகனை நீ உன்னோட இனத்தாரோடவே இரு, நீ உன்னோட ஊர் மக்கள் கூடவே இரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நீ வந்து என்னோட உயிர் போன்றவன் அப்படின்னு குகனை சொல்லிட்டு, என்னோட தம்பி உனக்கும் தம்பி தான், சீதை உனக்கு உறவினர், இந்த கடலால் சூழப்பட்ட உலகம் உனக்கும் உடையது தான் அப்படின்னு சொல்கிறாரு. துன்பம் இருந்தால் தானே சுகமும் இருக்கும். அவ்வாறு நினையாமல் பின்னே உள்ளதாக போகின்ற இப்போது இணைந்திருப்பதற்கும் வனவாசத்திற்கு பின் இணைந்திருக்க போவதற்கும் இடையேயான பிரிவு என்னும் துன்பம் உள்ளதே என்று எண்ணாதே. உன்னை கண்டு தோழமை கொள்வதற்கு முன்னே உடன் பிறந்தவர்களாக நாங்கள் நால்வர் இருந்தோம். இப்போது முடிவு உள்ளது என்று நினைப்பதற்கு முடியாத எல்லையற்ற அன்புடன் அன்புடைய உடன் பிறந்தார்களாகிய நாம் ஐவராகிவிட்டோம் என்றான் ராமன். இப்போ இதில் துன்பம் இருந்தால்தான் சுகமும் இருக்கும், அதாவது ஒரு கெட்டது இருந்தால்தான் நல்லதும் இருக்கும். நீ வந்து நம்ம இப்போ பிரிய போகிறோம் அப்படின்னு நினைக்காம, இப்போ நம்ம பிரிஞ்சுட்டு வனவாசம் முடிந்த அப்புறமா நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்றத நினச்சி சந்தோஷப்படு. உன்னை சந்திக்கிற வரைக்கும் நாங்கள் நாலு பேர் தான் இருந்தோம். இப்போ உன்னை சந்தித்த அப்புறமா ஒரு முடிவில்லாத அன்பை எங்களுக்கு கிடச்சிருக்கு. நாங்கள் நால்வரோட நீயும் சேர்ந்து இப்போ நம்ம ஐவராகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது உங்களுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ்லேயே வந்திருக்கும் இந்த பாடல். ஒளி வீசும் கூரிய வேலை உடையவனே, நான் காட்டில் வாழும் காலமெல்லாம் உன் தம்பி ஆகிய லக்குவன் என்னுடன் இருக்கப் போகிறான். எனவே என்னை துன்புறுத்தும் வகைகள் ஒன்றும் இல்லை. உன் இருப்பிடத்திற்கு சென்று நான் இருந்து மக்களை காப்பது போல காப்பதற்கு உரியவன் நீ. வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்ப வடக்கு நோக்கி வரும் அந்த நாளில் உன்னிடம் உறுதியாய் வருவேன். நான் சொன்ன சொல்லை தவற மாட்டேன்.
இப்போது திரும்பவும் குகன் கிட்ட என்ன சொல்கிறாரு? என்னை பார்த்துக்கிறதுக்கு உன்னோட தம்பி லக்குவன் இருக்கான் என் கூட, அதனால் எனக்கு எந்த துன்பமும் வராது. அதனால நான் இருந்து உன்னோட மக்களை எப்படி காப்பாற்றுவனோ அதே மாதிரி நீ உன்னோட மக்களை காப்பாற்றிக்கோ, பாதுகாக்கோ. அயோத்திக்கு சென்று திரும்ப வரும்போது நான் உன்னை கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரியே உன்னை பார்த்துட்டு தான் போவேன், நான் சொன்ன சொல்ல தவற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உன் தம்பி ஆகிய பரதன் அயோத்தியில் உள்ள சுற்றத்தாரை காக்க ஏற்ற தகுதியோடு இருக்கிறான். நீ என்னுடன் வந்துவிட்டால் இங்குள்ள சுற்றத்தாரை காப்பாற்ற யார் இருக்கிறீர்கள்? நீயே சொல். உன் சுற்றத்தார் என் சுற்றத்தார் அல்லவா? அவர்கள் தம்மை காப்பாற்றுவார் இல்லாமல் துன்பம் அடைதல் தகுமா? இங்குள்ள என் சுற்றத்தாரை என் கட்டளையை ஏற்று இனிதாக காப்பாயாக என்று கூறினான் ராமன். இப்போது உன்னோட தம்பி பரதன், அதாவது இவளோட தம்பியும் அவரோட தம்பி இல்லை, குகனோட தம்பி. அதனால உன்னோட தம்பி ஆகிய பரதன் வந்து அயோத்தியில் இருக்க சுற்றத்தாரையெல்லாம் நல்லா பாதுகாக்கிறாரு. அதே மாதிரி நீயும் இங்குள்ள சுற்றத்தாரை பார்த்துக்கோ. நீயும் என் கூட வந்துட்டேன்னா இங்கே பாதுகாக்கிறதுக்கு யாருமே இருக்காது. அதனால உன்னோட சுற்றத்தாரெலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, துன்பம் அடைவாங்க. அதனால என்னோட கட்டளையை நீ ஏற்றுட்டு இனிதாக நான் சொன்ன மாதிரி நீ நடக்கணும் அப்படின்னு கேட்குறாரு ராமன் குகன் கிட்ட. குகனிடம் விடை பெற்று மூவரும் காட்டிற்கு செல்லுதல். கடைசியாக இதான் வந்து உங்களோட ஃபைனல் விளக்கம். குகன் கிட்டேருந்து விடை பெற்று மூ மூணு பேரும் காட்டுக்குள்ளே செல்கிறாங்க. ராமனிட்ட கட்டளையை மீறாதவனும் அவனை பிரிய இயலாத துன்பத்தை உடையவனும் நோய் கொண்டவனும் என்று பிறர் நினைக்குமாறு பிரிவு துன்புடையவனுமான குகன் ராமனிடம் விடை பெற்று கொண்டான். பின்பு ராமனும் லக்ஷ்மணனும் அழகிய ஆபரணங்களை அணிந்த மயிலை போன்ற சீதையோடு அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டில் நெடுந்தூரம் செல்வதற்கான வழியே நடந்து சென்றார்கள். இப்போது ராமன் வந்து காட்டுக்குள்ளே செல்லும்போது குகனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததாம். துன்ப நோய் இருந்தது அவனுக்கு. இன்னொருத்தவங்க வந்து குகனை பார்த்தோன்னே இவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு குகன் ரொம்ப கஷ்டமாக இருந்தார். அதுக்கப்புறம் ராமன், லக்ஷ்மணன், சீதை மூணு பேரும் காட்டுக்குள்ளே நெடுந்தூரம் உள்ளே சென்றுட்டாங்களாம். இப்போது நாற்பத்தி ஆறு பாடல்கள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் எல்லா பாடலுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லா பாடல்னால் ஒரு ஹெட்டிங் எப்படி ஃபைவ் மார்க்கு டென் மார்க்லாம் எழுதணும் அப்படின்னு.
இப்போது கம்பராமாயணம் கேட்குறாங்க அப்படின்னா கு இந்த ஹெட்டிங்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குகனின் அறிமுகம் அப்படின்னு எழுதிக்கோங்க. இதில் எத்தனை பாடல் இருக்குது? எட்டு பாடல் கிட்ட இருக்குது. இந்த எட்டுமே நீங்கள் எழுத தேவையில்லை. இல்லை உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ்லாம் எழுதுங்க, உங்களுக்கு எது எது புரியுதோ அதெல்லாம். இப்போது ராமன் வந்து முனிவர் கொடுத்த விருந்தினை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போகிறாரு. குகன் யார்? ஆயிரம் ஓடங்களுக்கு தலைவன். வேறு என்னென்ன உங்களுக்கு தெரியுது? இதில் வேறு எது ஞாபகம் வச்சுக்க முடியுதோ அதெல்லாம் நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா துடி என்னும் பறையை உடையவன், இருள் போல நெருங்கி நெருங்கி நிறைந்த ஒரு நிறம் உடையவன், இடி இடியோடு திரண்டு வருவதை கார்மேகம் எப்படி வருமோ அது மாதிரி இருக்குவேன், செருப்பால் அணி, இது மாதிரி உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். எல்லாமே எழுதணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இது இருக்குது, புலித்தோலை இடுப்பை சுற்றி கட்டியிருப்பான், இலை வடிவில் இருக்க அம்பை வந்து வச்சிருப்பார். ஒரு யானை கூட்டத்தோட பலம் மாதிரி அவருக்கு பலம் இருக்குது. பார்க்க பெரிய மலை மாதிரி இருப்பார். இப்போ நான் வந்து பார்ட் ஒன்ல இதெல்லாம் சொல்லியிருப்பேன். அந்த சொன்னதில் உங்களுக்கு எது ஈஸின்னு படுது அண்ட் உங்களுக்கு எது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ஞாபகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் குகனின் அறிமுகம் கீழே எழுதலாம். அடுத்த ஹெட்டிங் வந்து ராமனின் தவசாலையை குகன் சேர்தல் இப்படின்னு போட்டுட்டு இதில் என்ன இருக்கும்? குகன் வந்து ராமனோட தவசாலைக்கு போவார். என்னென்ன எடுத்துகிட்டு போவார்? தேனும் மீனும் எடுத்துகிட்டு போவார். அங்கே போயிட்டு வெளியே வந்து லக்குமணன் தான் இருப்பார். ஏன்னா டைரெக்டாக ராமனை போய் பார்க்க முடியாது. ஸோ லக்குமன் இருக்கிற இடத்துக்கிட்ட இவர் நெருங்கி போவார் குகன். அதுதான் இந்த ரெண்டு பாடல்லையுமே இருக்கும். அடுத்த மூன்றாம் தலைப்பு வந்து குகன் லக்குவனுக்கு தன்னை அறிவித்தல். லக்குவன் வந்து நீ யார் அப்படின்னு கேட்கும்போது குகன் என்ன சொல்வார்? நான் தான் குகன், உங்களுக்கு வந்து நாய் போன்ற அடிவனாகிய நான் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு குகனோட வரவை வந்து லக்குமணன் ராமன் கிட்ட போய் சொல்லுவார். இதில் என்ன இருக்கும்? இப்போ நீங்கள் ஹெட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே உள்ளே இருக்க கண்டென்ட் ஈஸி ஆகிடும். இது மாதிரி தூய உள்ளம் கொண்டவனும் தாயை காட்டிலும் நல்லவனும், இது ஒரு ரைமிங் வேர்ட் மாதிரி படிச்சுக்கோங்க. இது மாதிரி இருக்க ஒருத்தன், அவன் பேர் குகன், அவன் உங்களை பார்க்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறது தான் இது. ராமனை கண்டு வணங்கி குகன் தன் கையுறை பொருட்களை ஏற்க வேண்டுதல். குகன் வந்து ராமனை கண்டு வணங்கிட்டு அவர் கையில் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தார்? தேனும் மீனும். அதை கொடுத்து நீங்கள் இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. குகன் தன் கையுறை பொருட்களை அறிவித்தல். குகன் வந்து அவன்கிட்ட தேன் இருக்குது மீன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்க முனிவர்கள் எல்லாமே சிரிப்பாங்க. ஏன்னா தேன் ஓகே, ஆனால் மீன் வந்து ராமன்றவர் கடவுள், அவர் மீன்லாம் சாப்பிட மாட்டார். அதனால அங்கே இருக்க எல்லாருமே சிரிப்பாங்க. அதுக்கப்புறமா ராமன் குகனது அன்பை பாராட்டுதல். எல்லாரும் சிரிக்கிறதுக்கப்புறம் ராமன் என்ன சொல்லுவார்? நீ அன்பால் எடுத்துகிட்டு வந்திருக்க, அது எல்லாமே எனக்கு அமிர்தம் போன்றது, தேவர் சாப்பிட்றதை விட ரொம்ப அற்புதமான உணவு நீ எடுத்துகிட்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவார்.
அதே மாதிரி குகனை நிறைய பாராட்டுவார். நீ வந்து இவ்வளோ இவ்வளோ நல்லவனாக இருக்க, இவ்வளோ அன்பு காட்டுற அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நீ ஓடத்தோட தலைவனுன்னு எனக்கு தெரியும், அதனால நாங்கள் நாளைக்கு வந்து வெளியே போகணும், நீ ஓடம் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் தான் இங்கே இருக்கும். அதுக்கு அடுத்த தலைப்பு வந்து ராமன் நகர் நீங்கிய காரணம் அறிந்து குகன் வருந்துதல். குகன் வந்து ராமன் கிட்ட இங்கே காட்டுக்கு வந்து என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் நடந்த எல்லாத்தையும் சொல்லுவார். எல்லாத்தையும் சொன்ன அப்புறமா குகன் ரொம்ப வருத்தத்தில் அழுவ ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் சூரியன் மறைதல். சூரியன் மறைதல் வந்து எப்படின்னா, இப்போ ராமனோட அப்பா அவர் எப்படி இறந்து போனாரோ அது மாதிரி இருக்கிறது தான் சூரியன். சூரியனும் மறையுது. தசரதன் எப்படி இறந்து போனாரோ அதே மாதிரி சூரியன் மறையுது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ராமனும் சீதையும் உறங்க லக்குவணன் காவல் காத்தல். சூரியன் மறையுதுன்னா அப்போது இரவு நேரம் தூங்க போகிறாங்க. அந்த தூங்குறப்போ லக்குவணன் வந்து காவல் காப்பார். எந்த விலங்குகள்லாம் வராமல் இவங்களுக்கு எந்த வித பாதுகாப்பு இன்றி அவங்க ஃபீல் பண்ணாமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்பாக லக்குவணன் காவல் காப்பார். அப்புறம் குகன் இரவு முழுவதும் வருந்துதல். குகன் வந்து லக்குமணன் வந்து கண்ணிமைக்காமல் அவங்க ரெண்டு பேரையும் பாதுகாக்கிறத பார்த்துட்டு குகன் வந்து ரொம்ப இன்னமும் வருத்தம் பாட ஆரம்பிப்பார். கதிரவன் தோன்றல். கதிரவன் தோன்றல் என்னென்னா, ஒரு உலகத்தில் உயிர் எப்படி பிரிஞ்சு மறுநாள் அது வருது அப்படின்னு நம்ம நம்புகிறோமோ அதே மாதிரி சூரியன் நேற்று போயிட்டு இன்னைக்கு காலையில் வராரு, அதுதான் ஒரு சான்று. இந்த உலகத்தில் உயிர் போயிட்டு மறுநாள் வரும் அப்படின்றதுக்கான சான்றே சூரியன் தான். நேற்று வந்து மறையுது, இன்னைக்கு காலை திரும்ப உதிக்குது அப்படின்றது கதிரவன் தோன்றல். தாமரை மலர்தல். கதிரவன் தோன்றுச்சுன்னா தாமரை மலரும். அதே மாதிரி சீதாவோட முகமும் மலருது அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. குகனை நாவாய் கொணர ராமன் பணிதல். இப்போ காலையில் ஆயிடுச்சுல, குகனை வந்து நாவாய் அதாவது படகு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். ராமனை தன் இருப்பிடத்தில் தங்க குகன் வேண்டுதல். குகன் என்ன பண்ணுவார்? இல்லை, நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் செஞ்சு தரேன், உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படுற பொருள் எதாக இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து தரேன், வானத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, என் கூட இருக்கவங்களுக்கு அனுப்பி நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்றதெல்லாம் இங்கே இருக்கும். ராமன் குகனுக்கு மறுமொழி கூறல். ராமன் என்ன சொல்லுவார்? நீ கேட்டதெல்லாம் நல்லது தான், நாங்கள் வனவாசம் செய்து வந்த அப்புறமா நான் உன்கிட்டயே வந்து சேர்றேன், அது வரைக்கும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். குகன் ஓடம் எடுத்து வர மூவரும் கங்கையை கடத்தல்.
ராமன் சொன்னது அந்த கட்டளையை இவர் வணங்கி குகன் வந்து அவரோட கப்பல், அதாவது படகை எடுத்துட்டு இவங்க மூணு பேரையும் ஏற்றிட்டு போவார். அப்போ போகும்போது ராமனும் சீதையும் அந்த தண்ணியில் இருக்கிறதெல்லாம் தண்ணியெல்லாம் தெளித்து விளையாடுவாங்க. அதே மாதிரி அந்த படகு எப்படி போகும், நண்டு மாதிரி போகும். அப்புறமா பறவை எப்படி பறக்குதோ அது மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ராமன் குகனிடம் சித்திரக்கூடம் செல்லும் வழி குறித்து வினவுதல். ராமன் வந்து குகன் கிட்ட என்ன கேட்பார், சித்திரக்கூடம்னு ஒரு இடத்துக்கு போகணும், உனக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்பார். அதுக்கு குகன் என்ன சொல்லுவான், நானே வரேன், நானே கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு குறுக்கு வழி நேர் வழி எல்லா வழியுமே எனக்கு தெரியும், அதனால நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு குகன் சொல்லிட்டு கூட்டிகிட்டும் போவார். தன்னையும் உடன் அழைத்து செல்ல வேண்டுதல். அந்த குகன் வந்து நீங்கள் மட்டும் போகாதீங்க, நானும் வரேன், என்னோட படகுலேயே போகலாம், நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு எல்லா இடமே தெரியும், விலங்குகள் இல்லாத இடமும் தெரியும், நல்ல மான் மயில் போன்ற நல்ல விலங்குகள் வாழக்கூடிய இடமும் தெரியும், பழங்கள் இந்த காய்கனிகள் அதெல்லாம் எங்கெங்கே இருக்குமோ அதுவும் எனக்கு தெரியும், உங்களுக்கு பாதுகாப்பான இடம் இருக்கிறதுக்கும் தெரியும், உங்களை பாதுகாக்கவும் தெரியும், அதனால நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு குகன் கேட்பார். அதுக்கு குகனை அவன் இனத்தாரோடு இருக்க ராமன் பணிதல். குகனை வந்து ராமன் என்ன சொல்லுவார், இல்லை நீயும் எங்கள் கூட வந்துட்டேன்னா உன்னோட இனத்தார், அதாவது உன்னு உன்னோட நாட்டில் இருக்க மக்கள் யாரை பார்த்துப்பா, அதனால நீ வந்து உன்னோட மக்களை பார்த்துக்கோ, நான் தவத்துக்கு போயிட்டு வந்து இங்கேயே வந்து நாங்கள் சேர்றோம். இதில் இந்த பாடல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி ஒரு வாழ்க்கையில் துன்பம் இருக்கோ அதே மாதிரி சுகமும் இருக்கும். இப்போ நம்ம பிரிகிறோம், ஆனால் நம்ம போயிட்டு வந்த அப்புறம் உன்கிட்ட தான் வருவோம், நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன வாக்கை மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இத்தனை நாள் உன்னை சந்திக்கிற நாள் வரைக்கும் நாங்கள் நாலு பேர் தான் அண்ணன் தம்பி இருந்தோம், இப்போ உன்னோட சேர்ந்து அஞ்சு பேர் ஆயிட்டோம். அதனால நீ இப்போ வந்து உன்னோட தம்பி பரதன் வந்து எப்படி அயோத்தி நகரில் இருக்க மக்கள்லாம் பார்த்துக்கிறானோ அதே மாதிரி நீ உன்னோட சுற்றத்தாரை பார்த்துக்கோ, நான் திரும்பி வரும்போது உன்னை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லுவார். கடைசியாக குகனிடம் விடை பெற்று மூவரும் காட்டிற்கு செல்லுதல். குகன் கிட்ட இருந்து விடை பெற்று மூணு பேரும் காட்டுக்குள்ளே போவாங்க. யார் அந்த மூணு பேர்? ராமன், லக்குமணன், அப்புறம் சீதை. இவங்க மூணு பேரும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே போவாங்க. குகனுக்கு ரொம்ப துன்பமாக இருப்பார், ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருப்பார். இவ்வளோதான் கம்பராமாயணம். இதில் மெயின் திங் என்னென்னா ஹெட்டிங் ரொம்ப முக்கியம். அதை எழுதிட்டு உள்ளே இருக்க கண்டென்ட் இப்போ நான் சொன்ன மாதிரி எழுதலாம். ஹெட்டிங்கும் எல்லாமே எழுதணும்னு அவசியம் இல்லை, ஒரு சிலது ஈஸியாக இருக்கிறதெல்லாம் எழுதலாம். இல்லைன்னா இப்போ இந்த சூரியன் மறைதல், சூரியன் தோன்றல்லாம் தனித்தனியாக எழுதணும்னு இல்லை, அதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் இந்த பாடலோடு சேர்த்து கூட எழுதிடலாம். அதே மாதிரி நாற்பத்தி ஆறு பாடலுமே எழுதணும் அப்படின்னும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதுனாலே போதும். இப்போ ஃபைவ் மார்க்ஸ்னால் ஓரளவுக்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, இப்போது ஒரு ஷார்ட்கட் ஷார்ட்டாக ஒரு பேராகிராஃப் சொல்லியிருப்பேன், அது மாதிரி நீங்கள் ஃபைவ் மார்க் எழுதலாம். டென் மார்க்னால் இன்டெப்த்தாக ஒரு அஞ்சு பாடல் இருக்குன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு பாடல் எழுதணும். ரெண்டு பாடல் இருக்குன்னா உங்களுக்கு புரிஞ்சதை எழுதலாம். மேக்ஸிமம் ஃபைவ் இருந்தால் அதில் ஒரு ரெண்டு மூணு பாடலாவது அப்படியே எழுதுங்க. உங்களுக்கு ஈஸியாக டென் மார்க் கிடைக்கும் இந்த சாப்டரில்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட் கிளியர் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.